இந்த பக்கம்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க எங்க மதுரை பக்கம்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சனிக்கிழமை ஜாதகம் பார்க்கக்கூடாது, செவ்வாய்க்கிழமை ஜாதகம் பார்க்கக்கூடாது அப்படிம்பாங்க. செவ்வாய்க்கிழமைய கூட ஒருத்தர் ஒரு சில பேர் விட்டுருவாங்க. பிளஸ் சனிக்கிழமை ஜாதகம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பெரும்பாலான ஜோதிடர்கள் வந்து சனிக்கிழமை லீவே விட்டுருவாங்க அவங்க ஆபீஸ்க்கு. அப்படின்னு நான் ஒரு சில விஷயங்கள் சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. ஆண்டவன் படைச்ச நாள்ல எல்லா நாளும் நல்ல நாள் தான், சரியா? எல்லா நாளும் நல்ல நாள் தான். எல்லா கிரகங்களும் வேலை செய்யுது. என் கடவுளோடு அவருடைய வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. படைக்கும் தொழில் அழிக்கும் தொழிலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. நாம மனிதர்கள் நம்முடைய அன்றாட வேலையில செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். மூணு வேளையும் சாப்பிட்றோம், தூங்க வேண்டிய நேரத்துக்கு தூங்குறோம் இல்லையா? எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுல ஜோசியம் பார்க்கறதுக்காக எதுக்காக இந்த கிழமையை ஒரு காரணமாக காமிச்சு ஆஹ் வேண்டாம் அப்படின்னு சொல்றது கூடாது. அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா சனி இல்லாம ஆயுள் இல்லை, ஆரோக்கியம் இல்லை. ஆரோக்கியம்னா என்னன்னு சொல்றது, சனினா ஊனம் இல்லையா? நம்மளால ஊனமா பிறக்க வைக்காம நல்லா ஒரு ஆரோக்கியத்தோட பிறக்க வச்சிருக்கிறாரு, அதுவே பெரிய விஷயம். அப்ப சனினா நீதிமான்ங்கிற ஒரு பேர் வாங்கினவர். அப்ப சனிக்கிழமையும் ஜோசியம் பார்க்கலாம் இல்லையா? அப்ப இது எதுக்காக அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு கிழமையில எதுக்காக வந்து நம்ம ஜாதகம் பார்க்கலாங்கிறத பிரிச்சே பார்க்கலாம். இல்லைன்னா நாமெல்லாம் ஜோசியர், நம்மளை நோக்கி ஒருத்தவங்க வராங்க, அவங்க என்ன கிழமைக்கு வர்றாங்க, நம்மளை நோக்கி என்ன கேள்விக்காக வருவாங்கிறத அந்த கிழமையே நமக்கு சொல்லிக் கொடுக்கும். மெயினா கிழமையே சொல்லிக் கொடுக்கும். இல்லைன்னா அவங்க வர்ற நேரம் ஓரை இருக்கு இல்லையா, ஓரை பிரசனம் சொல்லிக் கொடுக்கும். ஜாமுக்குள் பார்க்குறவங்க ஜாமுக்குள் பார்ப்பாங்க, மற்ற மற்ற பிரச்சனைகள் பிரசனங்கள் பார்க்குறவங்க பார்த்துக்குவாங்க. ஆனா கிழமைகளே சொல்லிக் கொடுக்கும். என்ன கிழமை எப்படி அப்படின்னா, இப்ப திங்கக்கிழமை வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. திங்கக்கிழமைனா சந்திரன். சந்திரன்னா யாரு? தாயார். மெயினா தாயாரோட ஆயுள் ஆரோக்கியத்தை பத்தின கேள்வி வரும். இது கிழமைக்காக சொல்றேன், நான் தசாபுத்தியை சொல்லலாம், குழப்பிக்கிறாங்க சரியா? திங்கக்கிழமைனா தாய் தந்தையோட தாயாருடைய ஆயுள் ஆரோக்கியத்தை பத்தின கேள்வி வரும். நாம அடிஷனலா என்ன சொல்லி கொடுத்துக்கிறோம், யாரும் சொல்லாத விதி, சொந்த வீடு. சந்திரன்னா சொந்த வீடு. எல்லா பேரும் சுக்கிரன் எடுப்பாங்க இல்லையா? சுக்கிரன் வந்து தன்னுடைய வசதி வாய்ப்புக்கு தகுந்தாப்புல சின்ன வீடோ அல்லது பெரிய வீடோ அப்படிங்கிறத சொல்றாரு. சந்திரனா சொந்த வீடு கட்டுறதுக்குண்டான அமைப்பு. அப்ப சொந்த வீடு எப்ப கட்டுவேன் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட வருவாங்க. ரெண்டாவது, அடுத்து சந்திரன்னா தாய்மை இல்லையா? என் வீட்டுல பதினாலு பதினஞ்சு வயசுல பொண்ணு இருக்கு, பெண் குழந்தை இருக்குது, இன்னும் ருது ஆகல, வயசுக்கு வரல, அந்த குழந்தை எப்ப வயசுக்கு வருங்கிற கேள்வியை கேட்டு வருவாங்க. யோசனை பண்ணி பாருங்க, அப்படி வருவாங்க. சந்திரன்னா தாய்மை, பால் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றோம் இல்லையா? அப்ப வயசுக்கு வர வராத குழந்தைகளுக்கு எப்ப வயசுக்கு வருங்கிற கேள்வி கேட்டு வருவாங்க. அல்லது அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டு ஒரு ஜோசியத்தை நம்ம போகலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்து செவ்வாய்க்கிழமைக்கு போலாமா? இப்ப செவ்வாய்னா என்ன? சகோதரனுடைய உறவு முறை எப்படி இருக்குது, பங்காளி சண்டை இருக்கு, சொத்து தகராறு இருக்கு. செவ்வாய்னா சொத்து தானே, செவ்வாய்னா சகோதரன் தானே, இதெல்லாம் எப்ப தீரும்? செவ்வாய்னா போலீஸ் ஸ்டேஷன் இல்லையா? அப்ப போலீஸ் ஆஹ் அந்த கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து எப்ப தீரும்? அல்லது சொத்து எப்ப புதுசா வாங்குவேன், அசையா சொத்து வாங்குவேனா அசையக்கூடிய சொத்து வாங்குவேனா அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஒரு கேள்வி கேட்டு போவாங்க. மெயினா சகோதரன் சம்பந்தப்பட்டது இருக்கும். உயிர்காரத்துவம்னா ஆஹ் பங்காளி சண்டை இருக்குது, உம் எங்க தாத்தா காலத்துல உள்ள சொத்து அதை வந்து நாங்க பிரிக்கிறதுக்குள்ள எங்களுக்குள்ள இப்ப தகராறு வருது, அது கோர்ட்டு கேஸ் வரைக்கும் கூட போயிடுச்சு, அது எப்ப எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத கேள்வி கேட்டு வருவாங்க. அல்லது அந்த கேள்வி கேட்கறதுக்காக நம்ம ஒரு ஜோசியத்தை நோக்கி போகலாம். சரியா? அந்த கேள்வி கேட்டு நம்ம ஒரு ஜோசியத்தை நோக்கி போனோம்னா, இப்பெல்லாம் நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இந்த கிழமைகள்ல இந்த கேள்விக்காக ஒரு சில ஜோசியரை நம்ம பார்க்க போனோம்னா அது நமக்கு சாதகமா முடியும். அந்த ஜோ அந்த ஜோசியர்கிட்ட இருந்து சாதகமான பதில் கிடைக்கும். அல்லது நமக்கு அன்னைக்கு நேரம் நல்லா ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம். இப்ப புதன் புதன்கிழமைனா குழந்தையுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு போனா கல்வியை பத்தி கேள்வி கேட்போம். சரி, பெரியவங்களுடைய ஜாதகமா இருந்தா என்ன விடுவோம், என்ன யோசிப்போம்? காலி மனை நிலம் வாங்கலாமா இல்லையா? குழந்தைகளுக்காக அல்லது ஃபியூச்சர்ல எதுக்காக யூஸ் ஆகுங்கிறதுக்காக ஒரு தோப்பு, விவசாய நிலம் அல்லது பசங்களுக்காக ஃபியூச்சருக்கு தேவைப்படும் லேண்ட் வாங்கி போடுறேன் அப்படின்னு போகலாம். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதும்பாங்க இல்லையா? அப்ப ரெண்டு பேருக்கு பொருத்தம் பார்க்கறதுக்காக அன்னைக்கு புதன்கிழமை நீங்க தேர்ந்தெடுத்து போகலாம். புரிஞ்சுதா? உங்க ரெண்டு பேருக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குது, ஆண் வீட்டுக்கும் பெண் வீட்டுக்கும் பிடிச்சிருக்குது, அதை கொண்டு போய் ஒரு ஜோசியத்தை புதன்கிழமை கொடுத்து பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொருத்தம் கரெக்டா பக்காவா பொருந்தி வரும், வந்திருக்குங்கன்னு சொல்லுவார். மற்ற நாளுக்குள்ள போனா கூட சமயத்துல இது பொருத்தம் இல்லையே, பார்த்து செய்யலாமே, கொஞ்சம் வெயிட் பண்ணி செய்யலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஆனா அது புதன்கிழமையா இருந்தா கடவுள் அனுகிரகத்தால, அந்த க கடவுள் அனுகிரகத்தால அந்த ரெண்டு பேருக்கு மேட்சிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை ஜோசியர் வாயிலிருந்து வரும். அப்ப அதை கேட்கறதுக்காக புதன்கிழமை நம்ம தேர்ந்தெடுத்து போகலாம். இப்படியெல்லாம் நம்ம எடுக்கலாம். இப்ப வியாழக்கிழமைனா குழந்தை பாக்கியம் எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டு போவோமா? அது கிடையாது. அது சூரியன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போனீங்கன்னா குழந்தை பாக்கியம் எப்ப கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு போனீங்கன்னா பாசிட்டிவான வார்த்தை, பாசிட்டிவான தசாபுத்தி தான் உங்களோட வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். குருனா காசு பணம் தான். பேங்க் பேலன்ஸ் ஏற்றுறது, காசு பணம், பொருளாதார நிலைமை எப்ப சரியாகும் அப்படின்னு கேள்வி கேட்டு போகலாம். நான் எப்ப லைஃப்ல செட்டில் ஆவேன், நான் எப்ப வெளிநாடு போவேன், ஏன்னா காலபுருஷனுக்கு பன்னெண்டு கைப்பி குரு. வெளிநாடு போவேனா, வெளிநாட்டு வேலை கிடைக்குமா? வெளிநாட்டு வேலைக்கு மட்டும்தான் சொல்றேன்.
சரியா? அதுக்கு எடுத்துக்கோங்க. வெளிநாட்டு வேலைக்கு போறது, காசு பணம் சேர்க்கறது, அட்லீஸ்ட் குழந்தை பாக்கியம் கூட கேட்கலாம், தப்பு இல்லை. ஆனா சூரியனுடைய அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க கேட்டீங்கன்னா அது இன்னும் பவர்ஃபுல்லா வேலை செய்யும். ரைட்டு. இப்ப வெள்ளிக்கிழமைக்கு என்ன பார்க்கலாம்? ஜுவல்ஸ் வாங்கலாமா, நகை நட்டு வாங்கலாமா, நகை நட்டு சேர்க்கை எப்போ கிடைக்கும், என்னோட குழந்தைகளுக்காக எப்போ நகை நட்டு நான் வந்து சேர்ப்பேன், வீடு வந்து ஓரளவுக்கு வாங்குவேனா அல்லது கட்டுவேனா, கட்டின வீடு வாங்குவேனா அல்லது இடம் வாங்கி போட்டு கட்டுவேனா. அப்போ இந்த சுக்கிரனுடைய காரத்துவம் வீடையும் எடுத்துக்கலாம். குறிப்பா வாகனம், மெயினா சுக்கிரன் சொல்றது வாகனத்தை தான் குடிப்பார். பழைய வண்டி செகண்ட்ஸ்ல வாங்கலாம் அப்படின்னு பாக்குறேன், ஆஹ் அல்லது புது வண்டியை வாங்கலாம்னு பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும். சனி சம்பந்தப்பட்டிருந்தா பழைய வண்டி இல்லையா, செகண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி போகும். கேது சம்பந்தப்பட்டிருக்கிறாருன்னா கடனுக்குத்தானே வாங்க போறேன், ராகு சம்பந்தப்பட்டிருக்கிறாருன்னா ரொக்கமா கொடுத்து வாங்க போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். அப்ப சுக்கிரன் சம்பந்தப்பட்டா மெயினா நகைகளும் ஆஹ் ஒரு வாகனங்கள் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான் வரும். வீடுகளை பத்தி பெரிய பெரும்பாலும் யாரும் எடுக்க வேண்டிய அவசியம் வராது. இப்ப சனி
முகூர்த்த முகூர்த்தத்துக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு கூட நீ சொல்லல சார். முகூர்த்தத்துக்கு ட்ரெஸ்ஸு.
ம் சுக்கிரனுடைய காரத்துவம் அந்த துணிகள் எடுக்கிறது. முகூர்த்தத்துக்கு இந்த ஆஹ் என்ன சொல்லுவாங்க, ஆஹ் பட்டு புடவை எடுக்கிறது, பசங்களுக்கு ஆணுக்கு வந்து அந்த வேட்டி சட்டை எடுக்கிறது, துணி நகைகள் துணிகள் எடுக்கிறது, துணியுடைய அந்த சுக்கிரனுடைய காரத்துவத்தை எடுத்துக்கலாம்.
பட்டு போடு பட்டு போடு.
ஆஹ் அப்படிலாம் செவ்வாய்க்கு மெயினா தாலி உருக்குறது, தாலி செய்யறது, தாலி வாங்குறது கூட எடுத்துக்கலாம்ல. செவ்வாய் மங்களகாரகன் இல்லையா? அப்ப செவ்வாய்க்கிழமைக்கு அதை கூட அதை பத்தி கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுக்கிறது நம்ம ஜோசியரை போய் பார்த்து கேட்க போறது. ட்ரெஸ் வாங்க போலாமான்னு போய் ஜோசியரை போய் கேட்க போ கேட்க போறது இல்லை இல்லையா? ரைட்டு.
அது முகூர்த்தத்துக்கு கேட்பாங்க.
இப்ப சனிக்கிழமை மெயினா
முகூர்த்தத்துக்காக என்னைக்குப்பா போய் ட்ரெஸ் எடுக்கலாம்பா, ஏன்னா பங்காளிங்க நாலு பேர் கூட்டின்னு போய் எடுக்கணும்பா அப்படின்னு.
ம் இதுக்காக ஜோசியரை கேட்டு வராங்களா?
அதுக்காக கே-
இதுக்காக கேட்டு வராங்களா?
இல்ல சார், அந்த மேரேஜ் மேட்ச் பாக்குறாங்கன்னா, நிச்சயதார்த்தம் வைக்கிறாங்கன்னா, நிச்சயதார்த்தத்துக்கு ட்ரெஸ் என்னைக்குப்பா எடுக்கலாம், அதுக்கு பீஸ் எல்லாம் கிடையாது, அப்படியே பொதுவா கேட்பாங்க. அப்போ கேட்கும்போது நீங்க வெள்ளிக்கிழமை போய் எடுக்கணும்னு சொல்லலாம்.
நாம வந்து இருங்க, இருங்க. நாம நாம என்னது ஜோசியரை நோக்கி போறோம்னா என்ன கிழமையில என்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்னு தான் சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது பொதுவா ஜென்ரலா பொருத்தம் பார்க்க வரும்போதே கூட கேள்வி கேட்டு போயிடுவாங்க. அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இப்ப அடுத்து மெயினா வந்தது சனிக்கிழமை. சனியை பத்தி தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறோம். சனிக்கிழமைனா என்ன பேசுவோம்? முதல்ல மெயினா தன்னுடைய ஆயுள் ஆரோக்கியத்தை பத்தின கேள்வி வரும். ரெண்டாவது தொழிலை பத்தின கேள்வி வரும். சொந்த தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? இப்ப பண்ணா சரியா வருமா? பார்ட்னர்ஷிப் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? சனினா தொழில் மட்டும் இல்ல உத்தியோகத்தையும் குறிக்கும். அரசு உத்தியோகம் கிடைக்குமா இல்லையா? அதையும் சொல்லுவோம். இந்த புதன்கிழமையில இன்னொன்னு சேர்த்துக்கிடுங்க, எக்ஸாம்.
இல்லையா? கல்வி. அப்ப புதன்கிழமை எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் புதன்கிழமை வரும். சனிக்கிழமை சனிக்கிழமை வரும்போது அரசு வேலை கிடைக்குமா? நான் எக்ஸாம்ல எழுதி முடிச்சு பாஸ் ஆயிட்டேன், ஆனா கவர்மெண்ட் எக்ஸாமும் எழுதிருக்கிறேன், எனக்கு அரசு வேலை கிடைக்குமா? அதுல வந்து நம்ம பாசிட்டிவ், எனக்கு பாசிட்டிவான ரிசல்ட் வருமா அப்படிங்கிற மாதிரி வரும். அப்ப சனிக்கிழமை வச்சு என்ன பார்க்கலாம்? தொழில், அரசு தொழில், அதே வந்து வெளிநாட்டு தொழில் எல்லாமே எவ்வளோ சனிக்கிழமை எடுக்கலாம். இன்னும் ஒரு சில இதெல்லாம் அப்படி சேர்த்துக்கிட்டே போகலாம், சனியுடைய காரகத்துவங்கள் இல்லையா? அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஏற்கனவே ஆல்ரெடி சொல்லிட்டேன், குழந்தையை பத்தின கேள்வி. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? ஞாயிற்றுக்கிழமை போய் கேட்டால் உங்களுக்கு பாசிட்டிவான பதில் கிடைக்கும். கவர்மெண்ட்ல டெண்டர் எடுக்கலாம்னு பார்க்குறேன், அரசாங்கத்துக்கு மூலியமாக ஒரு சில என்ன சொல்றது, ஒரு சில விஷயங்களை எதிர்பார்க்குறேன், அதெல்லாம் எனக்கு கிடைக்குமா? அரசு வகையில உதவி கிடைக்குமா? தந்தையுடைய பூர்வீக சொத்து கிடைக்குமா? மாமனார் எனக்கு எதுவும் உதவி பண்ணுவாரா? சந்திரனை வச்சு பேசும்போது மாமியாருக்கு எனக்கும் உறவு நிலை சரியா வருமா? தாயாரோட ஆயுள் ஆரோக்கியத்தை சந்திரனை வச்சு கேட்கும்போது மாமியாருடைய உறவு நிலை எனக்கு சுமூகமா இருக்குமா? இப்ப பெண் ஜாதகத்துல வர்றாங்க, ஆஹ் திங்கக்கிழமை வர்றாங்க, நம்ம அவங்க அம்மாவுக்கு எதுவும் உடம்பு நிலை சரியில்லையா, அதனால நீ கேட்கறியா அப்படின்னு கேட்டோம்னா, எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டையா இருக்குது, இந்த மாமியார் மருமக சண்டை எப்பதான் தீரும் அப்படின்னு கூட ஒரு கேள்வி வரும். இப்படியெல்லாம் கேள்வி கேட்டு வருவாங்க. நீங்க இதுக்காக கூட ஸ்பெஷலா நீங்க போய் கேட்கலாம். அப்ப மாமனாரோட உறவு நிலை அப்படிங்கிறது இந்த சூரியன், அப்ப ஞாயிற்றுக்கிழமை, இப்படியெல்லாம் வச்சு நம்ம வந்து பலன் எடுக்கலாம். நம்ம கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பதில் பார்த்து சொல்லணும்னா அது அவங்களுக்கு பாசிட்டிவா அமையும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லலாம்னு நினைக்கிறேன். சொல்லிட்டு இருக்கேன், புரிஞ்சுதா?
Super sir, point sir. அவங்க எந்த கேள்வியை வந்திருப்பாங்கன்னு கூட இந்த மாதிரிலாம் கூட நம்ம பேசும்போது கெஸ் பண்ணி சொல்லிடலாம்.
பேஸ் பண்ணி சொல்லணும். அப்ப கடவுள் படைச்ச நாள்ல, இறைவன் படைச்ச நாள்ல எல்லா நாளும் நல்ல நாள் தான். எல்லா நாளும் ஜா ஜாதகம் பார்க்கலாம், ஜோசியம் பார்க்கலாம், தப்பு இல்லை. ஆனா ஜோசியருக்குன்னு ஒரு நாளாவது லீவு வேணும், ரெஸ்ட் வேணுங்கிறதுனால தான் அந்த சனிக்கிழமை வந்து ஒதுக்கி ஒதுக்கி வச்சுக்கிட்டு அவங்க ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க, அவ்வளவுதானே ஒழிய ஜாதகம் பார்க்கறதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. சரி, மற்ற எத்தனை நாட்களை நம்ம ஒதுக்கி வைக்கலாம்? ஜாதகம் பார்க்க கூடாதுங்கிறதுக்காக என்ன எந்த நாளா நம்ம ஒதுக்கி வைக்கலாம்? ஆல்ரெடி இப்ப நமக்கு வந்து சந்திராஷ்டம நாளா ஒதுக்கி வச்சிருவோம். ரெண்டாவது தாராபலன் இல்லாத நாட்களை ஒதுக்கி வைக்கணும், கண்டிப்பா ஒதுக்கி வைக்கணும். நமக்கு நாள் இன்னைக்கு நல்லா இல்லை, தாராபலன் நல்லா இல்லை, நம்ம அன்னைக்கு போய் ஜ ஒரு ஜோசியரை போய் பார்த்து பலன் கேட்டால் அங்கேயும் நமக்கு நெகட்டிவா தான் வரப்போகுது. அப்ப தாராபலன் இல்லாத நாலு நாட்களை ஒதுக்கி வைக்கணும். அடிஷனலா பாட்டிமைன்னு சொல்லக்கூடிய பிரதமை இல்லையா, அமாவாசை பௌர்ணமி இறைவன் வழிபாடுக்கு உகந்த நாளை ஒழிய அன்னைக்கு யாரும் ஜோசியம் பார்க்க போக மாட்டாங்க பெரும்பாலும். சரியா? ரைட்டு, அதை விட்டுருவோம். வேற அஷ்டமி நவமி இல்லையா? அஷ்டமி நவமி விட்டுருவாங்க, பாட்டிமை விட்டுருவாங்க, பிரதமின்னு சொல்லக்கூடிய அந்த நாளை விட்டுருவாங்க. நமக்கு தாரா பலன் இல்லாத நாட்களை ஒதுக்கி வைக்கணும், சந்திராஷ்டம நாட்களை ஒதுக்கி வைக்கணும். இப்படித்தான். இதை விட்டுட்டு மற்ற நாட்கள்ல எல்லா நாட்களும் போகலாம், அது எந்த கிழமையா இருந்தாலும் போகலாம். அதே மாதிரி ஆறு மணிக்கு மேல பார்க்கக்கூடாதுங்கிறதெல்லாம் இல்லை. அது ஒரு காலத்துல கரண்டே இல்லை, அதனால பார்க்காம இருந்தாங்க. இன்னைக்கு விடிய விடிய கரண்ட் இருக்குது, எத்தனை மணி ஆனாலும் ஜாதகம் பார்க்கலாம், தப்பு இல்லை. ஓய்வு எடுக்கிற வரைக்கும் பத்து மணிக்கு தூங்குனீங்கன்னா பத்து மணி வரைக்கும் கூட நீங்க ஜாதகம் பார்க்கலாம், ஜோசியம் பார்க்கலாம், தப்பே கிடையாது.
அதான் அந்த நாள்ல கரண்ட் இல்ல, சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் தெரியாது அடையாளம் அப்படின்றதுனால ஆறு மணிக்கு மேல பா.
விளக்கு வைக்காத, அதனால விளக்கு வச்சதுக்கு அப்புறம் ஜாதக ஜாதகம் பார்க்கக்கூடாதுங்கிற ஒரு பழமொழி இருந்ததே ஒழிய, நீங்க சொன்ன மாதிரி சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் வித்தியாசம் தெரியாம போயிடும். ஏன்னா சூரியனாவை எல்லா பேரும் சுழிச்சுதான் விட்டுருப்பாங்க, சுக்கிரனையும் சுழிச்சுதான் விட்டுருப்பாங்க, அதனால வித்தியாசம் தெரியாம போயிடும். அதனால அப்படி சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு விடிய விடிய கரண்ட் இருக்குது. ரெண்டாவது, யாரும் எழுத்துல எழுத வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் போன்ல தட்டினாலே ஆஹ் இதுல சாஃப்ட்வேர்ல காமிச்சு கொடுத்துருது எழுத்துக்கள். அதனால காலையில விடிஞ்ச ஆறு மணிக்கு விடிஞ்சா நைட்டு பத்து மணி வரைக்கும் தூங்குற வரைக்கும் பார்க்கறதுனா தாராளமா பாருங்க. நீங்க யாருக்காவது பலன் சொல்றீங்கன்னா அவங்க என்ன கிழமையில வந்திருக்கிறாங்கிறத கெஸ் பண்ணி அதுக்குரிய தசாபுத்தி அதே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா கண்டிப்பா அதுதான், அது சம்மந்தமா தான் கேள்வி கேட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு நீங்க பிடிச்சிடலாம். திங்கக்கிழமை வந்து சந்திரனுடைய திசைக்கே வந்து நிக்கிறாங்கன்னு ஸோ வீடு தான் வாங்க கேட்க போறாங்கிறது, வீடு சம்மந்தமா தான் கேட்க போறான் அல்லது தாயார் சம்மந்தப்பட்டு சம்மந்தப்பட்ட அந்த கேள்வி தான் கேட்க போறாங்கிறத பிடிங்க, ஆன்சர் சரியா வரும். ரெண்டை தவிர வேற எங்கேயும் போகாது கேள்வி. ஓகேவா?
சார் ஒரு
செவ்வாய்க்கிழமை ஒருத்தர் வர்றாரு நம்ம கிட்ட ஜாதகம் பாக்குறதுக்கு வர்றாரு, அப்பாயின்மெண்ட்ல வர்றாருன்னா செவ்வாய்னா சொத்து, செவ்வாய்னா சகோதரம் சொன்னோம் இல்லையா? சகோதர வகையில சொத்து பத்து சம்பந்தமா தான் நம்ம கிட்ட கேள்வி வரும், பங்காளி சம்பந்த சம்பந்தப்பட்டது. அப்படி இல்லைன்னா செவ்வாய்னா போலீஸ் ஸ்டேஷன் இல்லையா? அப்ப ஏதோ ஒரு பஞ்சாயத்துல இருக்குது. கரெக்டா அந்த இடத்துல புதனும் புதன் திசையோ அல்லது செவ்வாய் திசையோ தான் இருக்கும் அவர் ஜாதகத்துல. புரிஞ்சுதா?